அனைவருக்கும் வணக்கம். இப்ப பீகார்ல தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை அறிவித்திருக்கிறது. அது ரெண்டு கட்டமா அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நவம்பர் 6, 11ஆம் தேதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும். நவம்பர் 14ல தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்ற செய்தி தினமணியில வந்திருக்கு. ஆனா பீகார்ல வந்து 243 சட்டப்பேரவை தொகுதிகள் தான் இருக்கு. அந்த 243மே ரெண்டு தவணையா தேர்தல் நடக்குது. அது 6, 11. இதுக்கு நான் அப்புறம் வர்றேன். 6ஆம் தேதி நடைபெறும் முதல் கட்டத்தில் 121 தொகுதிகளுக்கும், 11ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் 122 தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறும். இதை நம்ம நல்லா கவனிக்கணும். தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் நவம்பர் 16ஆம் தேதி எண்ணப்படும். ஒட்டுமொத்த தேர்தல் நடைமுறைகளும் நவம்பர் 16ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி நிறைவு செய்யப்படுகிறது. இதை நான் என்ன ஒன்றிய அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் கேட்கிறேன். இந்த தேர்தல் ஆணையத்தை விட்டுருங்க. தேர்தல் ஆணையம் வந்து மோடி ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டுல செயல்படுகிறது. நான் மோடி அரசுக்கு, அதாவது பாசிச பாஜக அரசுக்கு கேட்கிறேன். நீங்க தான் ஒரு பில் கொண்டு வந்தீங்க, இந்தியா முழுவதும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வந்தீங்க. நாடாளுமன்ற தேர்தலும் சட்டப்பேரவை தேர்தலும் ஒரே முறையில் நடத்தப்படும், இதனால வந்து இந்தியாவோட பொருளாதாரம் வந்து மேம்படும். நீங்க என்னென்னமோ சொன்னீங்க. மக்களுக்கு வந்து நாங்க தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் ஒவ்வொருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் கொடுப்பேன்னு சொன்ன மோடி அரசு அது செய்யல, அதை நம்ம விரும்பல. அது போலதான் இந்த ஒரே நாடு ஒரே கட்ட தேர்தல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த மாதிரி ஒரு மாநிலத்துடைய சட்டப்பேரவை தேர்தலில் ரெண்டு தவணை நடத்துறீங்க. அந்த ஒரு மாநிலத்திற்கு நடத்தக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலை ஒரே முறை நடத்த முடியல, உங்களால தோல்வி அடைஞ்சிட்டீங்க. அப்புறம் எப்படி இந்தியா முழுவதும் நீங்க தேர்தல் நடத்துவீங்க? அது நாடாளுமன்ற தேர்தல் சட்டப்பேரவை தேர்தல் ஒண்ணா நடத்த முடியுங்க? முடியாதுல்ல. எனக்கு ராகுல் காந்தி அவர்கள் இன்று இந்தியா முழுவதும் சொல்லிக் கொண்டு இருக்கின்ற குரல் என்னன்னா, பாஜக வாக்குகளை திருடுகிறது, பாஜக வாக்குகளை திருடுகிறது. 243 தொகுதிகளை கொண்ட பீகார்ல ரெண்டு கட்டமா நடத்துறது வாக்குகளை திருடுவதற்கு என்று மக்களுக்கு ஐயம் வருது. வாக்குகளை பாஜக திருடுவதற்காகவே பீகார்ல ரெண்டு கட்டமாக தேர்தல் நடத்துது. இப்ப முதல் கட்டம் வந்து 6ஆம் தேதி. அங்கு 6ஆம் தேதியில் 121 தொகுதியில் வாக்களிக்க கூடிய மக்கள் அங்கு பாஜக வாக்குகளை திருடி வாக்கு படிவத்தில், அதாவது வாக்காளர் அந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டவர்கள் 6ஆம் தேதி 121 தொகுதிகளை வாக்களித்து விட்டு பிறகு அவர்கள் அங்கிருந்து நகர்ந்து 11ஆம் தேதி எந்தெந்த தொகுதிகளிலே வாக்குகள் பதிவு நடைபெறுகிறதோ அங்கு அவர்கள் வாக்களிக்க செல்ல வேண்டும். அந்த பயண நேரத்தை சரியான விகிதாச்சாரத்தில் கலந்து கணிச்சு அவங்க வந்து தேர்தலை 2 தவணை நடத்துறாங்க. அப்படி சொல்லலாமா? இப்படி நம்ம சொல்லாமே. அப்ப ராகுல் காந்தி சொன்னது உண்மைதானே? வாக்குகள் திருடப்படுங்கிறது உண்மைதானே? 6ஆம் தேதி ஒரு 121 தொகுதியில வாக்குகளை பதிவு செய்யக்கூடிய பாஜகவுடைய வாக்கு திருடர்கள் 11ஆம் தேதி 122 தொகுதியில நடக்கும் பாருங்க. அங்க வந்து பயணிச்சு அங்க போய் தங்கி அந்த 11ஆம் தேதி வாக்குகளை செலுத்த வேண்டும். அந்த இடைப்பட்ட இருந்த 6 ஒரு 5 நாள் கேப் அந்த பயணம் ஷிப்டிங். அப்ப பீகார்ல வாக்குகள் திருடப்படுகிறதா? இது பீகார்ல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலத்திலும் இந்த மாதிரி வாக்குகளை திருடுகிற முயற்சி நடைபெறுகிறதா? தமிழ்நாட்டுல கூட நடைபெறும். தமிழ்நாட்டுல நடைபெற வாய்ப்பு இருக்காது. ஏன்னா பாஜக என்ன பிஜேபி காரன தமிழ்நாட்டுல வாக்குகளை திருட பயப்படுவான். ஏன்னா இங்க வந்து திராவிட மண். இங்க ஒவ்வொரு திமுக காரனும் ஒரு வாக்குச்சாவடிகளை இருந்தானா அவன் எக்கு போட்ட ஒரு கள்ள ஓட்டு போட மாட்டான், முடியாது. வாக்குகளை திருட முடியாது. வெளியிலிருந்து வந்து இங்க வாக்குகளை செலுத்த முடியாது. அதனால தான் திமுக இங்கு களத்தில் நிக்கிறதுனால தான் அதிமுக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், நாதாகவா இருக்கட்டும், டிவி எவனா இருக்கட்டும், பூத்து பக்கத்து வரவே மாட்டான். ஏன்னா திமுக இங்க இருக்கான். ஒரு கள்ள ஓட்டை போட முடியாது. இப்ப வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க கொண்டாந்து வாக்குகளை திருட முடியாதுன்னு வரமாட்டான். இதுதான் நடைமுறை. இப்ப வந்து ஒரு மாநில தேர்தலே ஒரு முறை ஒரே